அவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினேன். அதன் பின்னர் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவமனையிலே ஆபத்தான நிலையில் உள்ளவர்களை பார்த்து அவருடைய குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொன்னதோடு மருத்துவர்களிடமும் என்ன நிலைமை என்பதை கேட்டறிந்தேன். இன்று மீண்டும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறி வருகிறேன். வீரசோழபுரம், மாடூர், சிறுவங்கூர், கருணாபுரம் என்று தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து வருகிறேன். மக்கள் நிலை தடுமாறி போய் இருக்கிறார்கள், செய்வதறியாமல் திகைத்து போய் நிற்கிறார்கள். ஒரு ஊரில் ஒரு இழவு இருந்தாலே அது பெரும் துக்கமாக இருக்கும். வீட்டுக்கு வீடு இழவு என்பது என்கிற போது யாரை தேற்றுவது, யாரை ஆற்றுப்படுத்துவது என்பது பெரிய தடுமாற்றமாக இருக்கிறது, கவலையாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் வேலைவாய்ப்பு வேண்டும், வீடு வேண்டும் போன்ற கோரிக்கைகளையும் முன்வைக்கிறார்கள். தமிழக அரசு பாதிக்கப்பட்ட மக்களின் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் பலர் இறந்து உடல் கருணாபுரத்திற்கு வந்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. மாண்புமிகு முதல்வர் உரிய நடவடிக்கைகளை எடுப்பார். தீவிரமான புலன் விசாரணை மேற்கொண்டு மெத்தனால் மாஃபியா கும்பலை அடையாளம் கண்டு அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று நான் முதல்வருக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
காவல் நிலையம், நீதிமன்றம் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பகுதியில் கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேல அந்த சம்பவம் நடந்திருக்கு. இனிமே இது போன்று நடக்காமல் இருக்க என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
இந்த பகுதியில் மட்டுமில்லை, தமிழ்நாடு முழுவதும் இது கண்காணிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதற்கு பின்னணியில் ஒரு பெரிய மாஃபியா கும்பல் வேலை செய்வதாகத்தான் கருத தோன்றுகிறது. மரக்காணத்திற்கு பின்னர் இது மீண்டும் நடந்தேறி இருக்கிறது. இந்த கருணாபுரம் பகுதியிலே வெளிப்படையாக காலை ஐந்து மணியிலிருந்து இந்த சாராயம் விற்பனை செய்யப்படுகிறது. நாள்தோறும் இது நடக்கிறது. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை இதை விநியோகம் செய்கிறவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். பின்னர் ஒரு வாரத்தில் மறுபடியும் அதே தொழிலை அவர்கள் தொடர்ந்து செய்கிறார்கள். காவல்துறைக்கும் தெரிகிறது, குறிப்பாக உளவுத்துறைக்கும் தெரிகிறது, அருகில் இருக்கிற நீதிமன்றத்தை சார்ந்த பலருக்கும் தெரிகிறது. ஆனாலும் இது தொடர்கிறது என்பது வேதனை அளிக்கிறது. எனவே ஒரு பெரிய வலைப்பின்னல் இதன் பின்னணியில் இருப்பதாக என்ன தோன்றுகிறது. எனவே இந்த சம்பவத்தை ஒட்டி யார் யார் குற்றவாளிகள் என்று புலனாய்வை முடித்துக் கொள்ளாமல் தமிழகம் தழுவிய அளவில் கள்ளச்சாராயம் தொடர்பாக, குறிப்பாக இந்த மெத்தனால் கள்ளச்சந்தையில் புழங்குவது தொடர்பாக தீவிர ஆலோசனையை, புலனாய்வை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி, அத்துடன் முழு மதுவிலக்கையும் வலியுறுத்தி இருபத்தி நாலாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது தலைமையில் சென்னையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.